திருவடிகள் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
புதுசா
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமி.
எல்லாரும் முதல்ல நாமத்தை சொல்லிடுவோம். ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே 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 நமோ நம.
குருவே சரணம், குருவே துணை.
குருவே சரணம். குருவே சத்தியமே அகத்தியம், அகத்தியமே.
சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம். முருகா. எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எத்தனை பேர் புதுசா வந்திருக்கீங்கன்னு தெரியாது. புதுசா வந்தவங்க மட்டும் கை தூக்குங்க. ம், பரவாயில்ல, ஒரு பகுதி புதுசா தான் வந்திருக்கீங்க. சரி, நம்ம அகத்திய சன்மார்க்க சங்கம் உலகத்திற்கு நீங்க பாத்தீங்கன்னா அகத்திய சன்மார்க்க சங்கம் வந்துட்டு உலகத்திற்கு ஒரு வெளிச்சம், உலகத்துக்கு இந்த ஞானத்தை போதிக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு தெளிவான இடம் அப்படின்னாக்கா ongarakudil. என்ன காரணம் அப்படின்னா, குருநாதர் சொல்லுவாங்க, புண்ணியம் இல்லாம, புண்ணிய சக்தி இல்லாம நம்மகிட்ட எதை தொட்டாலும் விளங்காதுப்பா. நாம செய்த கர்மங்கள் இருக்கிற வரைக்கும் நம்ம எதுலையும் ஆழ்ந்து போக முடியாது. அப்ப ஐயா சொல்லுவாங்க, இந்த புண்ணியத்தை செய்துகிட்டே இருப்பாங்க.
எந்த அளவுக்கு நீ புண்ணியத்துக்காக செயல்படுறியோ அல்லது புண்ணியத்தை மற்றவங்க கிட்ட இருந்து வாங்கி ஒரு உயிருக்கு உணவு கொடுக்கிறியோ, அந்த உயிர்கள் சாப்பிட்ட பிறகு அந்த உயிர்கள் என்ன செய்யுது? மகராச நல்லா இருக்கணும்னு வாழ்த்துது இல்லை. இப்ப இந்த வாழ்த்துக்கு கூட ஐயா என்ன சொல்லணும்னா, உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன் அருள் அன்றோ முருகா உன் அருள் அன்றாங்க. அதே போல பசி என்று வந்தவர்க்கு புசி என்று தந்தவனே பரமனும் பணிவாரடா, பணிந்து பக்கத்தில் வருவாரடா. அப்ப எங்க ஐயா சொன்ன தத்துவம் வந்து வேற எங்க போனாலும் கிடைக்காது. நாங்கெல்லாம் மலேசியால இருக்கிறோம், இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டை சுத்தி வந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு ஞான தெளிவை எங்கேயுமே கொடுத்ததில்லை. சில இடங்கள் காசுக்காக ஓடும், சில இடங்கள் அவங்க கட்டுற அந்த வித்தையில நம்மளை மதிமயக்கி கொண்டு போற நிலை இருக்கும். ஆனா இங்க மட்டும் ஐயா எந்த காலத்திலையும் இனிமேல் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. உங்களுடைய உங்களை பார்த்தவனே ஐயா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏமா ஒரு ரெண்டு மூட்டை அன்னதானம் பண்ணுமா, ஒரு அஞ்சு மூட்டை அன்னதானம் போடுமா. அன்னதானம் அவங்களுக்கு கேட்கிறாங்க இல்லையே, எடுத்து இங்க வரக்கூடிய உயிர்களுக்கு பசியாற்ற வைக்கிறாங்க. அப்ப என்ன செய்யறாங்க? இந்த அஞ்சு மூட்டை கணக்குல நம்முடைய கர்மங்கள் சூழ்ந்திருக்கு. இப்ப நம்ம எதை தொட்டாலும் துவங்காது, எதை நினைச்சாலும் அது நடக்காது. என்ன காரணம் அப்படின்னா கர்மம். அது என்ன நாம பல கோடி ஜென்மங்கள் எடுத்து என்ன கர்ம வினைகளை செய்தோமோ அத்தனையும் இங்க இருக்கு. அப்ப இந்த ஆன்மா விளங்காது, வெளிப்படாது, எதையும் ஆழ்ந்து சிந்திக்க முடியாது, எந்த செயலையும் ஆற்ற முடியாது. இதுக்கெல்லாம் தடை எதுவா இருக்குன்னா இந்த அறிய முடியாத ஒரு கர்மங்கள் ஏற்பட்டுருச்சு. அதனாலதான் நம்மளே சொல்றோம், என்ன புண்ணியமோ எல்லாம் சிறப்பா நடந்துருச்சு. அப்புறம் கெட்டது நடந்தா என்ன சொல்றோம்? என்ன கர்மமோ எதை தொட்டாலும் சரியா வர மாட்டேங்குது. அப்ப காலம் என்ன சொல்லுதுன்னா, காலம் நமக்கு கருத்து சொல்லுது, இந்த காலம் உனக்கு தடையா இருக்கு. என்ன தடையா இருக்கு? பல உயிர்களுக்கு அறியாமை செய்த இந்த பாவ கர்ம வினைகள் பற்றி கொண்டுள்ளது. அப்ப இது தீராத வரைக்கும் நமக்கு தெளிவு ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. இப்படி ஐயா சொல்லும் போது முதல்ல நம்மளுக்கும் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம போவோம், கோயிலுக்கு போவோம், இப்படி வணங்குவோம், நல்லா இருந்துச்சு. ஐயா இப்ப சொல்றதை பார்த்தா அன்னதானம் போடணும், பூஜையை செய்யணும். இப்ப ஆதியிலே சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? தானமும் தவமும் தான் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறக்கும். அப்ப பூஜையையும் புண்ணியத்தையும் செஞ்சாதான் வழி திறக்கும் அப்படின்னாங்க. இப்படி ஐயா சொன்ன இந்த விஷயங்கள்லாம் ஒண்ணு ஒண்ணா பார்த்தோம். ஐயா சொல்றதெல்லாம் சரியா வருதா அப்படின்னு. ஆரம்பத்திலே எனக்கு ஏற்பட்ட பல விஷயங்கள்ல முதல்ல ஒரு சாதாரண பதவியில் இருந்தோம்.
ஐயா வந்தோடனே ஐயா சொன்னாங்க, வந்த முத ஆரம்பத்திலே என்ன சொல்லிட்டாங்க, அப்பா போன ஜென்மத்துல எங்களுக்கு நீ தொண்டு செஞ்சிருக்கிறப்பா, ஞான பரம்பரைக்கு தொண்டு செஞ்சிருக்க, இந்த ஜென்மத்துல உன் கணக்குல ஒரு அஞ்சு மூட்டை அன்னதானம் பண்ணிருப்பாங்க, அஞ்சு மூட்டை அன்னதானம் பண்ணிரு, அப்புறம் பாத்துக்கோப்பா அப்படின்ட்டாங்க. நானும் சரி ஐயா சொல்றாங்களே அப்படின்ட்டு அந்த வந்த முத முறையிலேயே ஐந்து மூட்டைக்கு அன்னதானத்துக்கு பணம் கட்டியாச்சு. இப்ப போ, இப்ப பாரு எப்படி இருக்கும் அப்படின்னாங்க. நானும் போனேன். ஒரு மூணு வருஷத்துல மூணு பதவி உயர்ந்து போய்கிட்டே போய்கிட்டே இருக்கு. எப்படி போய்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா ஐயா சொன்ன அந்த லெகுவான ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, புண்ணியத்தை செய், பூஜையை செய், மற்றதெல்லாம் தானா திறக்கும் அப்படின்னாங்க. அதைத்தான் நம்முடைய ongarakudil இதனால வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய முப்பது கோடி உயிர்களுக்கு புண்ணியம் செஞ்ச இடம். நீ இங்க அமர்ந்திருக்கிற இடம் என்ன அப்படின்னா முப்பது கோடி உயிர்கள் வாழ்த்திய இடம். ஆசின்றது என்ன தெரியுங்களா? உயிர்கள் வாழ்த்தும். நம்ம வேற எங்க போனாலும், நான் எப்படி சொல்றேன்னு எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நம்ம கோயிலுக்கே போனாலும் வாழ்த்து சொல்றதுக்கு யாரும் இருக்காங்களா? நல்லா இருப்பீங்கம்மா, ஆசி இருக்குமா அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் இருந்துச்சா? இல்ல. காசு கொடுத்தா அர்ச்சனை நடக்கும். இங்க ஓங்காரக்குடியில ஐயா என்ன சொல்றாங்க, இந்த முகப்புல புண்ணியத்தை வச்சுட்டாங்க. இந்த புண்ணியத்தை கொஞ்சம் செஞ்சுட்டு அல்லது நீங்க தொண்டு செஞ்சுட்டு பரிமாறிட்டு பிறகு தவசி, அதான் தானம் முதல்ல. அதான் கோயில்ல கூட பாத்தீங்கன்னா உண்டியல் தான் முழுகி இருக்கும். அப்புறம் தான் யார் இருப்பா? கடவுள் பின்னாடிதான் இருப்பாரு மூலஸ்தானத்துல. அப்ப இந்த உண்டியல்ல நாம என்ன பண்றோம்? அவருடைய ஆசையை பெறணும் அப்படின்னா இது வரைக்கும் இருந்த கர்மங்களை அங்க முதல்ல போக்கிடும். இந்த ரகசியத்தை சொன்னது ஐயா. இந்த கர்மத்தை போக்கிட்டு இப்ப நீ வா, வளம் வா, வளம் வந்து விழுந்து வணங்கு, உனக்கு ஆசி கிடைக்கும். அப்ப நமக்கு தடையா இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த கர்மங்கள் தான். இது தெரியாம தான் நாம என்ன பண்றோம், தடுமாறிட்டு இருக்கோம், அங்க இங்க அலைஞ்சி இப்படி எல்லாம் செய்துகிட்டு இருக்கோம். ஆனா புரியல, என்னென்னமோ செய்யறோம், ஆனா தீர்வு இருக்கா அப்படின்னு பார்த்தாக்கா தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. அப்ப இந்த ரகசியத்தை ஐயா சொல்லிட்டு இதை மக்களுக்கு போதிப்பாங்க. இது மக்கள்கிட்ட எடுத்து சொல்லு. இன்னைக்கு மலேசியாவில இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு லட்சக்கணக்கான மக்கள் இந்த வழிபாட்டுல இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் சம்பளம் எடுத்த பிறகு வருமானம் கிடைச்ச உடனே ஒரு விழுக்காடுல இருந்து பத்து விழுக்காடு வரைக்கும் கொடுப்பாங்க. இங்க வந்துகிட்டு இருக்கு. இது எத்தனை வருஷமா அப்படின்னா கடந்த ஏறக்குறைய எண்பத்தி ஆறுல இருந்து வந்துகிட்டு இருக்கு. நாற்பது வருஷமா வந்துகிட்டு இருக்குன்னா ஒண்ணு இல்லாம இது நடக்குமா? இந்த அன்பர்கள் மட்டும் கேட்டீங்கன்னா அவங்க எங்கேயும் சுத்த மாட்டாங்க. வந்தா நேரா உட்காரக்கூடிய, நமக்கு ஏர்போர்ட்டுக்கு வண்டி எல்லாம் வந்துடும், வந்தா நேரா ஏர்போர்ட்டுக்கு.
ஏர்போர்ட்டுக்கு வண்டி வந்துடும். வேற எங்க போறதா இருந்தாலும் நமக்கு வண்டி கிடைக்குமா? நம்மளா பணம் போட்டு நம்மளா எல்லா செலவும் செய்யணும். இந்த ongarakudil மட்டும் தனித்துவத்தோடு வரக்கூடிய அன்பர்கள் அங்கிருந்து அழைச்சிட்டு வந்து நமக்கு தங்குற இடம், உணவு, எதுக்குமே பணம் கிடையாது. ஆனா நாம ஒண்ணு நினைச்சுக்கணும், இது நாலு பேரு கொடுத்த பணம், நாலு பேரு அவங்களுடைய துன்பங்களை போக்குறதுக்கு கொடுத்த பணம். அப்ப இங்க வந்தா என்ன பண்ணணும்? புண்ணியத்தை செய்யணும், பூஜையை செய்யணும். இங்க பூஜையை கூட ஆரவாரமா இப்படிதான் இங்க உட்கார்ந்து கண்ணை மூடி தியானம் பண்ண அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இந்த பூஜைக்கும் ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு அந்த பாக்கியம் இருக்கணும்பா. ஒன்பது கோடி சித்தர்கள் குழுமி இருக்கக்கூடிய இடம், ஞானியர்கள் இங்க இருக்கிறாங்க, அருவமா இருக்கிறாங்க. அவங்களை நீங்க உருவமா உணரணும் அப்படின்னா உட்கார்ந்து பூஜை பண்ணணும். நீ உணர்ந்து உட்கார்ந்து பூஜை பண்ணணும். பூஜை வந்து கட்டாயம் கிடையாது. நீங்க கட்டாயப்படுத்திக்கிட்டா கட்டாய நன்மைகள் கிடைக்கும், நன்மைகள் மாறும் அப்படின்றத ஐயா நமக்கு போதிச்சாங்க. இப்படியே ஐயாவோட வழியில வந்தோம். ஒரு முறை நானே ஒரு ஊருக்கு போகணும். ஐயா இங்க இருக்கிறாங்க, மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு இங்க இருக்கிறாங்க. நான் ஒரு ஊருக்கு போகணும். பயணமாகி ஒரு பத்து நிமிஷம் போய்கிட்டு இருக்கேன். திடீர்னு ஐயா என்ன அழைக்கிறாங்க. அழைச்சி, எப்பா ஒரு பத்து நிமிஷம் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நிறுத்திட்டு ஒரு டீயோ அல்லது ஏதாச்சும் ஒண்ணு குடிச்சிட்டு பத்து நிமிஷம் சென்று அப்புறம் நீ புறப்படுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பத்து நிமிஷம் நிக்க சொல்றாங்க, ஒன்னும் புரியலையே அப்படின்ட்டு நானும் ஒரு பத்து நிமிஷம் ஒரு நண்பர் வீடு இருந்துச்சு, அங்க போய் உட்காந்துட்டு ஐயா சொன்ன மாதிரி ஒரு டீ குடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. முடிச்சுட்டு அந்த மறுபடியும் பயணத்தை தொடர்றேன். போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கண்டெய்னர் ட்ரெய்லர் இருக்குல்ல, வண்டி லாரி, அது அப்படியே சாஞ்சிருக்கு. சாய்ந்ததுல மூணு கார் வந்து அந்த வண்டிக்கு கீழே மாட்டிச்சு. மூணு வண்டியில உள்ளவங்களும் இறந்துட்டாங்க. ஐயா வந்து நான் அங்க நின்று நினைக்கிறேன், ஒரு கால் இது எப்ப நடந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் முன்ன நடந்திருக்கு. அப்ப எனக்கு கொடுத்த அந்த பத்து நிமிஷமும் இங்க நடந்ததும் ஒரே நேரத்துல இருக்கு. நான் அப்ப நினைக்கிறேன், இது ஏதோ நம்மளுக்கு இருந்திருக்குமோ, அதை தடுத்திருப்பாங்களா அப்படின்னா அடுத்த கணம் ஐயா போன் அடிக்கிறாங்க. எப்பா அது என்ன தெரியும் பாத்தியா, மூணு வண்டியும் முடிஞ்சு போச்சுப்பா, அதுல நீ நடு வண்டி வந்திருந்தீங்கக்கா. இங்க இருந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால உன்னை கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னா அவர் யாரா இருக்கணும்? யாரா இருக்கணும்? கடவுள் தன்மை அடையாம ஒரு உயிர்களை. அப்ப இவங்களுக்கு இந்த சித்த சித்தர்களுக்கு மட்டும் என்ன ஆற்றல் அப்படின்னா, நீங்க எங்க இருந்து அழைச்சாலும் போதும், நினைத்த பொழுதே திருநடம் இட்டாய் போற்றி அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா. அழைத்தால் அக்கணமே தோன்றி அருள் செய்வேன்னுவாங்க. நம்மெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா காலையிலே காப்பு பாடல் பாடிடுவோம். தெரிந்த காப்பு பாடல், காப்பான கருவூரார் போகநாதர், அந்த பாடலை பாடித்தான் நம்ம வீட்டை விட்டு வெளியே போகணும்னு ஐயா நம்மளுக்கு உபதேசம் பண்ணியிருக்காங்க. ஞானிகளோட நாமத்தை, அகத்தியர் நாமமோ திருமூலர் நாமமோ முருகப்பெருமான் நாமமோ வள்ளல் பெருமான் நாமமோ குருநாதருடைய நாமமா இருந்தாலும் ஒரு பன்னெண்டு முறையாச்சும் சொல்லிட்டு அப்புறம் தான் வீட்டை விட்டு வெளியாகும். இது காப்பு. ஏன் இந்த காப்பு அப்படின்னா பாத்தீங்கன்னா, நாம சொல்லக்கூடிய இந்த பரம்பரை வந்து சாதாரண பரம்பரை இல்ல. ஆதி தலைவன் யாரு? ஆதி தலைவன் யாரு? முருகப்பெருமான். ஆதின்றது என்ன? ஆரம்பம், தொடக்கம். நமக்கெல்லாம் குலதெய்வம் ஒண்ணு வச்சிருப்போம்ல. ஆதி முருகனா இருக்கும் போது பிற்பாடு எப்படி மாறி இருக்கும் தெரியல. அந்தந்த ஊர்களுக்கு அங்கங்க அப்படி மாறி. ஆனா நமக்கு எல்லாருக்கும் தமிழ் பேசக்கூடிய தமிழ் மக்களுக்கெல்லாம் தலைவன் யார் அப்படின்னா ஆதி தலைவன் தமிழ் கடவுள் சுப்பிரமணியர் தான். இவரு இந்த தவத்தை தொடங்கும் போது அவருக்கு முன்னுக்கு யாரும் கிடையாது. அவர்தான் தோற்றம், முதல் தோற்றம். அவருடைய தோற்றத்துல இவ்வளவு உயிர்களுக்கும் இன்ன மொழி, இன்ன வேறுபாடுகள், மனித தோற்றங்கள், உருவங்கள், எல்லா அமைப்பையும் அவர் தான் ஆரம்பிச்சிருக்காரு, தொடங்கியிருக்காரு. அவர் வழியில வந்த அவருடைய பிரதான ஆசியை பெற்ற பிரதான சீடன் யார் அப்படின்னா அகத்திய மாமுனிவர். தெரிந்த அகத்திய முனிவரே, அவர்தான் முருகனுக்கு தொண்டு செய்த பிரதான சீடன். அப்ப முருகப்பெருமான் ஜோதி நிலையை அடைஞ்ச பிறகு, எப்ப ஜோதி நிலை அடைஞ்சாரு? நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம். எப்ப அடைஞ்சாரு? தைப்பூச தினத்துல, பூச நட்சத்திரத்துல, தை மாசத்துல பூச நட்சத்திரத்துல அவர் மரணமில்லா பெருவாழ்வு பெற்ற மூத்த தலைமகன். நம்முடைய பரம்பரையில தமிழன் ஒருவன் வென்றான், மரணத்தை வென்றான் அப்படின்னா முருகப்பெருமான் தான். அப்பேற்பட்ட பரம்பரையில அவருடைய பிரதான ஆசிரியர் பெற்ற சீடன் யாருன்னா அகத்திய மாமுனிவர். முருகப்பெருமான் என்ன பண்றாரு? ஜோதி நிலை அடை அடையிறதுக்கு முன்பு அவருக்கு சீடராக இருந்த அகத்தியர்கிட்ட சொல்றாரு, இனி இந்த உலகத்தை நீ தான் வழி நடத்தணும், இவர்களுக்கெல்லாம் ஆசி கொடுக்கறதெல்லாம் உன்னுடைய சீடர் அப்படின்னு நான் பெற்ற அத்தனையும் உனக்கு தாரவாக்குறேன் அப்படின்ட்டு கொடுத்துட்டு அவர் ஜோதி நிலையை அடைஞ்சிட்டார். பிறகு இந்த பரம்பரையில யாரெல்லாம் ஓம் அகத்தீசாய நம சொல்லுங்க, ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. இந்த அகத்தீசன் அப்படின்ற அந்த வார்த்தையில என்ன ஆற்றல் அப்படின்னா, அகம், நடுவுல தீ, அப்புறம் ஈசன், அகத்து ஈசன். அகத்துக்குள்ள ஜோதின்ற அந்த நாமத்தை ஓம் அகத்தீசாய நம அப்படின்னு சொல்ல சொல்ல இந்த அகத்துக்குள்ள தூய்மை பெறும். எந்த அளவுக்கு நாம மந்திரத்தை உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆன்மா தூய்மை பெறும்ன்றாரு. அப்ப நாம போராட்டம் ஐயா என்ன சொல்லுவாங்க, இந்த பேர்ல தான் அகத்தீசன் நாமமே அகிலத்தை காக்கும் என்று செகத்தினில் முழங்கி வாழ்ந்த சத்தியமைந்தன் தான் நம்முடைய குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமாதேசிய சுவாமி. அகத்தியர் நாமத்தை யாரெல்லாம் உச்சரிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாற்றம் உண்டாகுமா அப்படின்னு சொன்னாங்க. இப்படி இந்த பரம்பரையை உருவாக்கி இந்த ஓங்காரக்குடியில இதுவரைக்கும் முப்பது கோடி பேருக்கு அன்னதானம் பண்ணி இன்று அளவிலும் ஐயா இன்னைக்கு வாழ்ந்திருந்த கா வாழ்ந்த காலத்திலே, நம்மளோட இருந்த காலத்துல, உருவமா இருந்த காலத்துல இப்ப அருவுருவமா இருக்கிறாங்க. அன்றைக்கும் சொன்னதெல்லாம் நடந்துகிட்டே இருந்துச்சு. இன்றைக்கும் நாம ஐயா சொல்லுவாங்க, ஒரு ஜோதி ஏத்தி வச்சு எங்கு எதை கேட்டாலும் எதை செய்யறதா இருந்தாலும் குடும்பத்துல நல்ல நிகழ்வுகள், வெளியில போறது, என்ன விஷயத்தை வேண்டுனாலும் ஒரு ஜோதி ஏத்தி வச்சு ஓம் சரவண ஜோதியே நமோ நம சொல்லுங்க. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இந்த மந்திரம் ஓம் சரவண அப்படின்னு சொன்னா சராட்சர மந்திரம். அதுக்குள்ள ஜோதி நிலையை அடைஞ்ச ஒன்பது கோடி சித்த ஆற்றல்களும் அதுக்குள்ள இருக்கு. அப்ப சரவண ஜோதியே நமோ நம அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஒன்பது கோடி சித்தர்களை அழைச்சதுக்கு சமம். ஒரு மந்திரத்துல ஒன்பது கோடி சக்தி பெறறதுக்கு ஒரு வாய்ப்பு எது அப்படின்னா ஓம் சரவண ஜோதியே நமோ நம அப்படின்ட்டு குருநாதர் நமக்கு உபதேசமா கொடுத்திருக்காங்க. இது உலக மக்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ஆனா இன்றைய அளவுல நாம் அதை அனுபவிச்சு இவ்வளவு காலம் ஓங்காரக்குடியில் தான் நமக்கு சகலமும். இந்த உலகத்துல தேடல்லாம் கிடையாது, தேடியெல்லாம் முடிச்சாச்சு. இங்க வந்தவங்க பூரண சரணாகதி அடைஞ்சு இங்க நடக்கக்கூடிய இந்த அன்னதான பணி, இந்த நடக்க இங்க நடக்கக்கூடிய தர்ம காரியங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க உறுதியா தொண்டு செய்யறீங்களோ, தொண்டு செய்தால் கண்டு கொள்ளும் சித்தனைத்தும். சித்தர்கள் வந்து என்ன அப்படின்னா, நாம பல ஜென்மங்கள் எடுத்து அறியாம எந்தெந்த உயிருக்கு பாவத்தை பண்ணிருக்கோம் யாருமே சொல்ல முடியாது. எந்த பாவமும் செய்யாம வந்திருக்க அப்படின்னு. அப்படி வந்திருக்குமா?
யாருக்குமே வாய்ப்பு கிடையாது. அவங்களே ஒத்துக்கிட்டு தானே வராங்க. அப்ப என்ன சொல்றாரு? ஒரு ஜென்மத்துல ஒரு பாவம் அப்படின்னு செஞ்சிருந்தா கூட நாம எடுத்த கோடான கோடி பிறவிக்கு கோடான கோடி பாவங்கள் சூழ்ந்திருக்கு இந்த ஆன்மாவில. இப்ப இந்த ஆன்மாவை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா செய்த கர்மங்கள் பல பேருக்கு ஆஹ் பொருளாதார ரீதியில தடையா இருந்திருப்போம், வாழ்க்கையை கெடுத்திருப்போம், இன்னும் என்னென்ன தெரியாது. ஒவ்வொரு நாளும் பார்த்தா இது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனாலும் இது தீர்வதற்கு என்ன சொல்றாங்க நமக்கு பாருங்க, பிறந்த போது நாமளும் நமக்கு தெரியல, பிறந்த உடனே நாமத்தை சொன்னோம், அப்பா அப்படின்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். குழந்தை பிறந்துருச்சா அப்பா அப்படின்னு சொல்லுவோம், மந்திரம் சொல்ல தெரியாது. அப்ப ஐயா என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு செயலுக்கும் இந்த பூமிக்கு ஒரு குழந்தை வந்துட்டாலுமே மந்திரத்தை சொல்லி வரவேற்கணும்ன்றாங்க. முருகா உன்னுடைய அருளால எல்லாம் சுகமா அமைஞ்சிருக்குப்பா, ரொம்ப நன்றி அப்பா. ஆசானுக்கு நன்றி சொல்லணும், படைப்பு அவங்களுடையது. அது போல ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் இந்த மந்திரத்தை சொல்லி உடனே என்ன பண்ணோம் ஐயா, நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒரு செயல் தொடங்குறதுக்கு முன்பு ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணுவார், ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணுப்பா. ஏன் அன்னதானம் பண்ணணும்? நம்முடைய கர்ம வினைகள் தடுத்துக்கிட்டே இருக்கும். அதோட வேலை அதுதான். நாம எதாச்சும் வேண்டி ஆசான் அருள் செய்ய முற்படும் போது, இது தொண்ணூத்தி ரெண்டுலயே ஐயா வேண்டுகோளை எழுதி வச்சிருப்பாங்க, ஆசான் அருள் செய்ய முற்படும் போது வினை விகாரமா முருகன் காட்டும், நீ அருள் செய்வதற்கு அவன் தகுதியற்றவன் சொல்லுவான். ஏன் தகுதி இல்லை அப்படின்னா, அவன் செய்த பாவங்கள் தலைவிரி கோலமாக நின்று கொண்டுள்ளது. ஆசான் அருள் செய்ய முற்படும் போது வினை விகாரமா முகத்தை காட்டும். குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் இது அதெல்லாம் நடக்குது இல்ல, வேலை சில இடத்துல பிரச்சனைகள், எங்கு போனாலும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆன்மாவோட நமக்கு துன்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, முன் செய்த வினைகள் நாம செஞ்சு வச்சதுதான் நமக்கு இன்னைக்கு வந்து வாட்டிக்கிட்டு இருக்கு. நம்மள பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்குது, தொட்டது துலங்க மாட்டுது, கேட்டது கிடைக்க மாட்டுது, நினைச்சது நடக்க மாட்டுது. இது எல்லாமே என்ன காரணம் அப்படின்னா நாம உருவாக்கி வச்சது. இப்ப அந்த உருவாக்கத்தை அழிக்கணும், கெட்ட உருவாக்கத்தை அழிக்கணும். அழிக்கிறதுக்கு வழி என்ன அப்படின்னா, பசின்னு வரக்கூடிய மக்களுக்கு புசின்னு கொடு. சாப்பிட சாப்பிட என்ன பண்ணுவாங்க, மகராசன் நல்லா இருக்கும். இந்த கும்பிக்கு அபிஷேகம்னு சொல்லுவாங்கல்ல, இது பேர் தான் கும்பாபிஷேகம். கும்பிக்கு அபிஷேகம். இந்த வயிற்றுக்கு அபிஷேகம் பண்ணீங்கன்னா உள்ள மலரும், அகம் மலர்ந்தா முகம் மலர்ந்துடும். அப்ப ஏழையின் சிரிப்பில் இறைவன் இருப்பதை சொன்னான் தலைவன். அப்ப ஒரு ஏழையை சிரிக்க வச்சீங்கன்னா என்ன அப்படின்னா, அவர்கள் செய்த வினை அந்த நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்கிறாங்க. நாம் செய்த நல்வினை நாம இந்த நிலையில இருக்கிறோம், நமக்கு இறைவன் வந்து கொடுத்திருக்காரு. அப்ப எந்த செயல்பாட்டுக்கும் தர்மத்தை செய்து செய்து நாம இந்த வழியை தொடர்ந்தோம் அப்படின்னாக்கா நிச்சயமா வெற்றி. இதைத்தான் நம்முடைய குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமாதேசிக சுவாமிகள் கடந்த ஐம்பது வருஷமா நமக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்று அளவிலையும் பாத்தீங்க அப்படின்னா ஐயா இருக்கக்கூடிய காலத்துல ஐயாவை போல எப்படி வரும் எப்படி செய்வாங்கன்னு தெரியாது. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை உருவாக்குனாங்க. இந்த பிரம்மாண்டத்தை எப்ப பாக்குறோம் அப்படின்னா இப்ப பாக்குறோம். ஒண்ணுமே இல்லை. ஐயா அந்த நூத்தி அஞ்சு அறையில தான் அமர்ந்திருப்பாங்க. திடீர்னு எங்களுக்கு மனசுல அந்த தோணும், இதை செய்யணும், இவ்வளவு பணம் அனுப்பணும் அப்படின்றதெல்லாம் தோணும். எப்படின்னே தெரியாது. உட்கார்ந்தே இருப்போம். திடீர்னு பாத்தீங்கன்னா எங்கேயாச்சும் போயிட்டு யாருக்காச்சும் உதவிக்கு பணம் கேட்போம். அன்னதானம் நடக்குது, உங்களால முடிஞ்சது கொடுங்க. அவங்களும் கேட்பாங்க, நீங்க தான் வேலையா இதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நமக்கும் தெரியாது ஏன் இப்படி நடக்குது, ஏன் இதை கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்ப ஐயா சொல்லுவாங்க, அப்பா ஞான பரம்பரை ஆற்றல் என்ன அப்படின்னா இருக்கிற இடத்திலேயே உட்கார்ந்தே நாங்க சிந்திச்சா போதும், உன்னை சிந்திச்சா போதும், நீ செயல்படுவோப்பா. நீ போய் மேடை போட்டு அங்கங்க பேச வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி இதுல புரியுதா நமக்கு? எல்லாம் பாத்தீங்கன்னா அங்கங்க நாடு நாடா போயிட்டு பேசுவாங்க. குருநாதர் மட்டும் இங்க இருந்த வண்ணம் உலகத்தையே தன்னுடைய கட்டுப்பாடு வச்சாங்க. அது லண்டனா இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், மலேசியாவா இருக்கட்டும், சிங்கப்பூரா இருக்கட்டும், எத்தனையோ நாடுகள்ல ஐயா வந்து இங்க இருந்த நிலையிலேயே ஐயா வந்து காட்சி கூட கொடுத்திருக்காங்க. சமீபத்துல சென்ற இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐயா ஜீவசமாதி அடையிறதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்பு திடீர்னு நான் வந்து வீட்டுல இருக்கும் போது ஐயா அப்பதான் அந்த தவளை தூக்கிட்டு போடுவாங்க, துண்டு தூக்கிட்டு போட்டு தான் நடப்பாங்க. அது யாரோ இப்படி போன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் பிள்ளைங்கெல்லாம் சொன்னேன், ஐயா இப்படி போன மாதிரி இருக்கு. பிள்ளைங்களாம் உடனே சொன்னாங்க, நீங்க அதே சிந்தனை இருக்கிறதுனால அந்த மாதிரி வந்திருக்கோம், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்ம பிள்ளைங்களாம் தெரியாது. திடீர்னு ஐயா வந்து அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டேன், என்ன அப்படி சொன்னா பிள்ளைங்களாம் அப்படி சொல்றாங்க அப்படின்னு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஐயா கால் பண்றாங்க, எப்பா நான் கொஞ்சம் முன்பு இந்த தவளை இப்படி போட்டுட்டு போனேன் பாத்தியா அப்படின்னு கேட்டாங்க. எப்படி இருக்கும்? நான் ஒரு காட்சியா பார்த்தேன். பிறகு ஐயா கால் பண்ணி சொல்றாங்க. அது மட்டுமா, அங்கிருந்து உடனே இப்ப எப்படிப்பா லண்டன் கிடைக்கிறோமா அப்படின்னு லண்டன் வீரா அவருக்கு கால் பண்றாங்க. இப்ப நான் முதல்ல நீ பார்க்கறேன்னா ஒரு கேள்வி அழுகுறேன், இப்பதான் நான் பார்த்தேன். முடிச்சுட்டு எங்க கால் பண்றாங்க? போய் ராமதாஸ் அங்க கால் பண்றாங்க. மூணு பேரும் ஒரு லைன் இருக்காங்க. இப்படி குருநாதர் ஒவ்வொன்றையும் நமக்கு நிரூபிச்சு காட்டுறாங்க. ஞானியை நினைச்சா எங்கிருந்து அழைச்சாலும் ஏதேது வேண்டினாலும் அங்கங்கிருந்து அருள் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் தான் ஞானிகள். பிரம்மாண்டமான ஒரு இடத்துலதான் நாம அமர்ந்திருக்கோம், நாம வந்து இருக்கோம். இதுக்குள்ள வர்றதுக்கு ஐயா சொல்லுவாங்க, புண்ணிய பலம் இல்லாம அந்த யோகிதை இல்லாம ஒருத்தர் இதுக்குள்ள காலத்தை வைக்க முடியாது மாட்டாங்க. நாம எல்லாம் புண்ணியம் செய்தவர்கள், எல்லாம் புண்ணியம் பண்ணிட்டீங்க, அதனாலதான் உள்ள வர முடியும். ஏன்னா இவ்வளவு பெரிய பாக்கியம் செய்தவர்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
அது மாதிரி இந்த இடத்துல நீங்க அமர்ந்திருக்கீங்க அப்படின்னா ஞானிகளுடைய அருள் உங்களுக்குள்ளும் சார்ந்து இருக்கின்றது, துணையாக இருக்குது. இப்ப நாம செய்ய வேண்டியது அன்னதானம், அன்னதானம், பிறகு பூஜை. இதுல இந்த முடிச்சுட்டு அடுத்தது சைவத்தை மேற்கொள்ளுங்க. வாய்ப்பு கிடைச்சா தொண்டு செய்யும். எத்தனை பேருக்கு நம்ம பாவங்களை பண்ணியிருக்கோம். இப்ப போய் அத்தனை உயிர்களுக்காகவும் தொண்டு செய்ய செய்ய அவர்கள் கண்டு கொள்வார்கள். இதை சொல்லி ஓங்கார குடிலுக்கு அடிக்கடி வாங்க, வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தொண்டு செய்யுங்க. ஆசானுடைய தவ அறையில நண்பர்கள் அங்கே வந்து ஆசானுடைய சார்பில் நண்பர் ராம்குமார் அவர்கள் அவங்க ஆசையை வழங்குவாங்க. இதையும் பெற்று நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் ஆசானுடைய அருள் உங்களை சூழ்ந்திருந்து வழி நடத்தி காத்தருளும் என்பதனை என்னுடைய அனுபவத்தோட இதை நான் சொல்லி வாய்ப்பளித்த எல்லாருடைய திருவடிக்கு நன்றி கூறி வணங்கி முடிக்கின்றேன். நன்றி.
ஏதாவது ஆன்மீகத்துல சந்தேகம் இருந்தா கேளுங்கம்மா, சொல்லுவாங்க.
எது சந்தேகம் இருந்தா கேட்கலாம்.
சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க, சும்மா கேளுங்க. ஏதாவது.
கேட்கறதா கேட்கலாம், எந்த கேள்வியா இருந்தாலும் கேட்கலாம். சந்தோஷமா? சரி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 ஓம் ஆறுமுக அரங்க மகா ஜோதியே நமோ நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ நம.
குருவே சரணம், குருவே துணை. சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள். ஓம்.